நமக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்குது அப்படின்னா அதை வந்து எந்த வித தடையுமே இல்லாமல் வந்து அதை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, ஷேரிட் இதெல்லாம். ஆனால் இதில் வந்து நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா ஆபாசமாக ட்ரெஸ் போட்டு டான்ஸ் ஆடுறது, ஆபாசமாக பேசுகிறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது, அடுத்தவனை குறை சொல்லி பேசுகிறது, அடுத்தவங்க உருவங்களை கேலி பண்ணுறது, இப்படி குறை சொல்லி குறை சொல்லி சொல்லி குறை சொல்லி நிறையா பேர் இன்றைக்கி நான் அவனை வெட்டுவேன், குத்துவேன், இப்படி மோசம் குடிக்கிறத காட்டுறது, சில பேர் தவறான வழிகளை இந்த பைக் ரேஸ் அப்படிங்கிற மாதிரி தவறான வழிகளை மோட்டிவ் பண்ணி காட்டுறது, அடுத்தவங்க வாழ்க்கையை அழிக்கக்கூடிய நிறையா விஷயங்களை வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஸ்தலங்களை பயன்படுத்துகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஏற்கனவே உள்ள இந்த 80s, 90s, 70s, 60s கிட்ஸ்க்கெலாம் வந்து 60ல் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இதனுடைய அவங்களுக்குலாம் ஏகப்பட்ட திறமை இருந்தது. ஆனால் அதுக்கு வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்தலம் கண்டிப்பாக கிடைக்கவே இல்லை. ஆனால் அவங்களாம் இதை பார்க்கும்போது இன்றைக்கி அவங்களுடைய திறமையில இன்றைக்கி அழிஞ்சும் போயிருக்கும், அவங்களுமே அழிஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்களாம் இதை இன்றைக்கி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரே பொறாமை இருக்கும், சரி நமக்கெல்லாம் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அவங்களுக்கு இந்த வழி தெரியும். ஆனால் ஒரு நல்ல ஒரு ஸ்தலம் கிடைச்சுமே அதை வந்து தவறாக பயன்படுத்துகிற ஒரு அறிவாளிகள் என்னத்தை சொல்கிறதுனே தெரியலை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தலம். அதை ஒரு திறமையை காட்டி வாழ்க்கையில் சம்பாதிக்கணுங்கிறத விட்டுட்டு அடுத்தவனை குறை சொல்லி குறை சொல்லியே சம்பாதிக்கணும்னு நினைக்கிற நிறையா பேர் இன்றைக்கி உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்க. உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், இந்த மொபைல் அப்படிங்கிறது ஒரு கண்ணு தான். ஆனால் அதுக்கு பின்னாடி பல ஆயிரம் கோடி கண்கள் பார்த்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை, ஆபாசமாக காட்டுறது எல்லாமே பல ஆயிரம் கோடி மக்கள் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கெங்கேயோ சேவ் பண்ணி வச்சுருக்கான். இன்னும் அவன் 20 வருஷம் கழிச்சு வெளிக்கொண்டு வரானா, 30 வருஷம் கழிச்சு வெளிக்கொண்டு வரானா, இல்லை உங்கள் பேரம்பேத்தி எடுக்கும்போது கூட அவன் வெளியில் கொண்டு வருவான். இன்றைக்கி ஒரு நடிகையோட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து முன்னாடி ஒரு ஆபாசமாக நிறைய படங்களை நடிச்சிட்டேன், அந்த படங்களை ஷேர் பண்ணாதீங்க, இன்றைக்கி நான் அதை நினச்சி வெக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை சொல்கிறாங்க. வெக்கப்பட்டு என்ன யூஸு? எல்லாம் நடிக்கிற வேண்டியெல்லாம் நடித்தாச்சு, காட்ட வேண்டிய விஷயங்கள்லாம் காட்டியாச்சு, அதை எல்லாருமே ஒரு இடத்துல சேவ் பண்ணிட்டான். இனி அதை அழிக்கவே முடியாது. அப்படித்தான் இந்த ஸ்தலத்தை நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆபாசமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு இடத்துல பயங்கரமாக சேவ் பண்ணப்படுது, கண்காணிக்கப்படுது. யாராரோ கண்காணிப்பாங்க. அது ஃப்யூச்சரில் நீங்கள் தவறாக பயன்படுத்துனீங்கன்னா அதுக்கான வினை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதை என்னை பொறுத்தவரையும் இதை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்துனீங்கன்னா அது உங்கள் தலையில் நீங்கள் மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு தான் சமம்.